இன்றைக்கி வந்து கடாய் சிக்கன் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து நான் லாலிபாப் பீஸ், லெக் பீஸ் இதெல்லாம் மிக்சடாக போட்டு கடாயிலே நல்லா வறுக்க போகிறோம். கடாய் வறுவல். அது வந்து அப்படியே லெமன் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா பவுடர் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். பெரிய ஸ்பூனில் தான் எடுத்திருக்கேன். பெப்பர் கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து கலருக்காக ஒரு கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். டேஸ்ட்டுக்காக குழம்பு மிளகாய்த்தூள் ஆஃப் ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட் அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் ஹவர் வச்சுருவோம். நல்லா ஊறணும் இது. அப்போ தான் கடாயில் வந்து நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். கிரிப்ஸி இருந்தாலும் சாஃப்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். ரெண்டும் மிக்சடாக இருக்கிறதுனால வறுவல், கடாய் வறுவல் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு half an hour one hour வச்சிடலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம். அது ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு போதும். இதை நான் முதல்ல போடுறதுக்கு மறந்துட்டேன், அதனால தான் இப்போ கடைசியாக பசந்து வச்சிடலாம். வாங்க கடாய் சிக்கன் பண்ண போகிறோம். அதுக்காக கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஐம்பது கிராம் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா சிக்கன் வந்து ஒன் ஹவராக நல்லா ஊறிட்டுது. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ரெண்டு பட்டை, ஒரு அஞ்சு லவங்கம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஒரு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இது ப்ரௌனாக வர வேண்டியது இல்லை, நார்மலாக கொஞ்சம் வதங்கினா போதும். லைட்டாக வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கினா போதும், நிறைய வதங்கணும் இல்லை. இது சிக்கன்லேயே அப்படியே வதங்கும் இந்த வெங்காயம். கடாய் சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்யுங்க. அப்படியே வந்து ஊறினதெல்லாம் போட்டுடலாம். நல்லா எல்லாம் திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெயில் அப்படியே மேலே கொஞ்சம் அப்படியே கொத்தமல்லி போட்டுடலாம். அப்படியே எண்ணெயிலே வேகட்டும், மூடி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே எண்ணெயில் வேகட்டும். சிக்கன் பாதி வெந்துட்டுது. வாங்க, சூப்பராக கடாய் சிக்கன் ரெடி ஆகிடுது. டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க இது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துட்டுது. எப்படி இருக்கு பாருங்கள். சாஃப்டாக இருக்கும், நைஸாக இருக்கும், எந்த இதுவும் இல்லை. வெறும் மசாலில் மட்டும் போயிட்டு கடாயில் வறுத்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும்.